நீங்கள் ஏன் சாதி வேணாம்னு நினைக்கிறீங்க?
எங்கள் அப்பா வந்து தஞ்சாவூர் அந்த சைடு, எங்கள் அம்மா சென்னை. எங்கள் அப்பா இங்கே சின்ன வயசில் ஏதோ ஒர்க்காக வந்திருக்காரு. அப்படி பார்த்து லவ் பண்ணியிருக்காங்க, ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க. பட் எங்கள் அம்மா வந்து மறைச்சிருக்காங்க, நான் இந்த ஜாதி இல்லை அப்படின்ற மாதிரி மறைச்சி தான் கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. 6 months 8 months இருக்கும்போது தான் அவருக்கு எங்கள் அப்பாவுக்கு தெரிய வருது இந்த ஜாதி தான் அப்படின்ற மாதிரி. ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காரு. ஒரு சின்ன விஷயம், சாமா சரியா கழுவலை, நீங்கள் இந்த மாதிரி ஆளுங்க, அதனால உனக்கு இது தெரியல, நீ வேண்டவே வேணாம் சொல்லிட்டு இன்னொரு இது கூட போயிருக்காரு எங்கள் அப்பா. எங்கள் அம்மாவுக்கு வாழ்க்கை போகும்போது 23 வயசு எங்கள் அம்மாவுக்கு. மொத்தமாக ரெண்டு பேரும் பிரிஞ்ச உடனே என்னை தனியாக விட்டுட்டாங்க. நான் மோஸ்ட்லி சின்ன வயசுல எனக்கு தெரிஞ்சு நனவு தெரிஞ்சு சொந்தக்காரங்க வீட்டில் தான் வளர்ந்தேன். ஒரு சாப்பாடு சாப்பிடணுன்னா அவங்க வீட்டில் நான் வேலை செய்யணும். காலேஜ் படிக்கும் போதெல்லாம் காசு இருக்காது, சத்து மாவு கஞ்சி மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு போவோம் 3 வேளையும். ஒரு மாதிரி தப்பான பேர் வச்சு கூப்பிட்டுருக்காங்க, இவ பொண்ணு தானே இது அப்படி சொல்லிட்டு. ஒரு கட்டத்தில் எங்கள் அம்மா நல்ல வசதி, எங்கள் அப்பா பயங்கர செட்டில்டு. ஆனால் ரெண்டு பேரும்.